வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். காஞ்சிபுரம் திருப்புகழ். செடியுடம்பத்தி தெற்றி இரத்தம் செறி நரம்பிட்டு கட்டிய சட்டம் சிறை துரண்டொக்கத் தொக்க வினை பந்த விகாரம் திமிரதுங்கத்துத்திரையற்றும் செனனபங்கத்து தொக்க கடற்கண் திருகுறும்பை பட்டுச் சுழல் தெப்பங்கரணாதி குடிபுகும் பொக்க புக்கிலிறப்பின் குடிகலம் வெந்தொக்கு கொட்டில் மலத்தின் குசை சுமந்தெட்டு திக்கிலுமுற்றுந் தடுமாறும் குவலயங்கற்று கத்தி இழைக்கும் சமய சங்கத்தை தப்பியிருக்கும் குணமடைந்துட்பட்டொக்க இருக்கும் படிபாராய். படிதருங்கற்பு கற்பகமுக்கண் கொடி பசுஞ்சித்திர குத்தரமுத்தம் பணிநிதம் பத்து சத்தியுங்கக்குங் குமரேசா. படிதருங்கற்பு கற்பகமுக்கண் கொடி பசுஞ்சித்திர குத்தரமுத்தம் பணிநிதம் பத்து சத்தியுகக்குங் குமரேசா. பரவசம் கெட்டட்டக்கரணித்தம் பரவும் அன்பர்க்குச் சித்தியளிக்கும் பரமர் வந்திக்கத்தக்க பதத்தன் குருநாதா. பரவசங்கெட்டட்டக்கரணித்தம் பரவும் அன்பர்க்குச் சித்தியளிக்கும் பரமர் வந்திக்கத்தக்க பதத்தன் குருநாதா. தொடியிடும் பத்மக்கை குமிடைக்கும் சுருள்படும் பத்திப்பட்ட குழற்கும் துகிர்கடைந்தொப்பித்திட்ட இதழ்க்கும் குரமானின் சுடர்படுங் கச்சு கட்டு முளைக்கும் துவளு நெஞ்சத்தச் சுத்த இருக்கும் சுரரும் வந்தி கக்கச்சையில் நிற்கும் பெருமாளே. சுடர்படுங் கச்சு கட்டு முளைக்கும் துவளு நெஞ்சத்தச் சுத்த இருக்கும் சுரரும் வந்தி கக்கச்சியில் நிற்கும் பெருமாளே. சுரரும் வந்தி கக்கச்சியில் நிற்கும் பெருமாளே.